அனைவருக்கும் வணக்கம். உங்கள் டாக்டர் பிரணேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு சின்ன பதிவு, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸோட சின்ன சந்தேகத்தை இந்த பதிவாக போடுறேன். அதாவது சார், ஒரு எரட்டோமேனியான ஒரு வேர்டு சைக்காட்ரியில் அடிக்கடி நாங்கள் படிக்கிறோம் அப்படின்னா என்ன, எரட்டோமேனியா அப்படின்னு என்ன அப்படின்னா அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். எரட்டோமேனியாங்கிறது ஒன்றும் இல்லாமல் அது ஒரு டெலியூஷனோட ஒரு சப்டைப். டெலியூஷனுங்கிறது என்னென்னா அன்ஷேக்கபிள் ஸ்ட்ராங் பிலீஃப், அதுதான் டெலூஷன் சொல்லுவோம். அதாவது ஆணித்தரமாக தப்பாக ஏதோ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறது, தாட் டிஸார்டர்னு நம்ம சொல்லுவோம். அதாவது தாட்டில் ஏற்படுற ஒரு தப்பான புரிதல் தான் டெலூஷன் சொல்கிறது. அதாவது firm and unshakable strong belief. அதில் நிறையா டைப்ஸ் இருக்குது. அதில் ஒரு டைப் தான் டெலூஷன் ஆஃப் லவ் அப்படின்னு ஒரு டைப் இருக்குது. அதுதான் இன்னொரு நேம் வந்து எரட்டோமேனியா. இல்லைக்கு அது இன்னொரு என்னென்னா ஃப்ரெஞ்ச் வேர்டு ஒன்று இருக்குது. அது என்னென்னா சிண்ட்ரோம். அது பேர் வந்து சிண்ட்ரோம்ஸ் இல்லை நிறையா இருக்கும்ல, அதில் ஒரு சிண்ட்ரோம் தான் டி கிளரம்பால் சிண்ட்ரோம். டி கிளரம்பால் சிண்ட்ரோம்ங்கிறது எரட்டோமேனியான்னு சொல்லுவோம். அதாவது என்ன சார் அது டெலூஷன் ஆஃப் லவ் அப்படின்னா, the people of higher socio economic status வந்து அவங்கள லவ் பண்ணுற மாதிரி அவங்களே நினச்சிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபேமஸ் ஆக்ட்ரஸ் இல்லை ஆக்டர், இல்லைன்னா ஒரு கிரிக்கெட்டர்ஸ் இல்லை ஃபேமஸ் பொலிட்டீஷியன், இவங்கெல்லாம் வந்து லவ் பண்ணுறாங்களே அப்படின்னு மாதிரி அவங்களே நினச்சிக்குவாங்க. பட் அதுக்கு ஒரு எவிடன்ஸ் எதுவும் இருக்காது. அவங்களே ஒரு தப்பான புரிதலோடு நினச்சிக்கிறது. எது எப்படி நீங்கள் சேலஞ்ச் பண்ணாலும் அதை வந்து அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக லவ் பண்ணுறாங்க தான் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அதுதான் people of higher socio economic status is in love with that person நினச்சிக்கிறது தான் delusion of love, otherwise called as erotomania. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, என்னோட பேஷண்ட் ஆக்சுவலாக ஒரு ஃபியூ மந்த்ஸுக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட் வந்திருந்தார். அவர் ஊட்டி சிட்டியை சேர்ந்தவர். பட் அவருக்கு என்னென்னா, நம்ம ஊட்டியில் எந்த ஒரு ஆக்ட்ரஸ் வந்தாலும் அவர் எதுவும் சந்தோஷமாக போய் பார்ப்பார் ஷூட்டிங்கை. பட் ஆனால் பர்டிகுலராக ஒரு ஆக்ட்ரஸ் வந்தால் மட்டும், அதாவது பேர் சொல்ல வேண்டாம், இந்த ஓப்பன் ஃபார்மில் அது பேசுறது கரெக்டாக இருக்காது. பட் அந்த ஒரு பர்டிகுலர் ஆக்ட்ரஸ் எப்போ ஷூட்டிங்க்கு ஊட்டி பக்கம் வந்தாலும் அவர் என்ன ஃபீல் பண்ணுறாருன்னா, என்னை பார்க்க தான் வந்தார், என்னைய பார்க்க தான் வந்தாங்க, அது கண்டிப்பாக அவங்க லவ் பண்ணுறதுனால தான் என்னை பார்க்க வந்திருக்காங்கன்னு மாதிரி நினச்சி அது உடனே போயிட்டு உடனே எக்ஸ்பென்சிவாக அதை கிஃப்ட் வாங்குறது, போய் ரிசீவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது கிஃப்ட் வாங்கிட்டு போய் நிற்கிறது. அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மா வந்து ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற, இது உனக்கே ஒரு முட்டாள்தனமாக தெரியலன்னு சொன்னாலும், இல்லை அவங்க லவ் பண்ணுறதுனால தான் அவங்க என்னை பார்க்க வந்திருக்கிறாங்க, இல்லை ஷூட்டிங்க்காக தானே அவங்க வந்திருக்காங்கன்னு நான் சேலஞ்ச் பண்ணால் கூட அதை அக்செப்ட் பண்ணல. ஏன்னா he or she feels that definitely that person is in love with him, அதனால தான் இங்கே பார்க்க வந்திருக்காங்கன்னு மாதிரி ஒரு ஆணித்தரமாக ஒரு டெலூஷனோட நினைக்கிறது தான் இந்த டெலூஷன் ஆஃப் லவ். ஏன் இப்படியெல்லாம் நினைக்கிறாங்கன்னா, நத்திங் பட் டெலூஷனுங்கிறது எதனால வருதுன்னா, நம்மளோட மூளையில் சில பகுதியில் சின்ன சின்ன ஹார்மோன்ஸ், ரசாயன மாற்றங்கள், ஹார்மோன் சொல்கிறதோட கரெக்டான வேர்ட் ரசாயன மாற்றங்கள், ரசாயன மாற்றங்கள் ஏற்படுறதுனால இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரி நினச்சி அவங்க தப்பாக அதை புரிஞ்சுக்குவாங்க. அதுதான் தாட் டிஸார்டர். தாட் டிஸார்டரில் ஒரு வகை தான் டெலூஷன். டெலூஷனில் ஒரு வகை தான் delusion of love or erotomania. Otherwise இந்த ஃப்ரெஞ்ச் சிண்ட்ரோம் பேர் என்ன, அதுக்கு பேர் டி கிளரம்போல் சிண்ட்ரோம். இது கண்டிப்பாக இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.